ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard social science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா PTA question. So அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் GR success D சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா PTA question with ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஆன்சர் சொல்லும் போது 1 மார்க்குள்ள ஆன்சர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கும் 5 மார்க்கும். ஸோ நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இந்த கொஸ்டினை நீங்கள் இன்னும் படிக்காது இருப்பீங்க. ஸோ அதனால் அந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் படிக்கணுன்ற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட்காக கண்டிப்பாக வந்து அதிக ரவுண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா PTA 1க்கான கொஸ்டின் ஆன்சர் தான். So Tamil medium, English medium common question paper. So எதுவுமே படிக்காத இருக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் தரவாக படிங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, that means வந்து முதல் இதுக்கான காரணத்தோட கம்பேரிசன் பண்ணி எது சரின்னு சொல்லும் போது ஆப்ஷன் டி வந்து மேட்சபிளாக இருக்குது. ஐ மீன் இப்போ Tamil medium English common question. Second one, எப்போது ஐக்கிய நாடு சபையின் பட்டேசம்னா June 26, 1945. Second one. Third one வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கூற்று மற்றும் காரணம் இரண்டு பேசும், அத்துடன் காரணம் கூற்றுகள் சரியான விளக்கமாகனு சொல்லியிருக்காங்க. Third one. Next fourth one பாருங்க, முதலாவது வன சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்ட 1865. அஞ்சாவது கொஸ்டின், 1812ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தொடக்கால தமிழ் இலக்கிய நூல் வந்து திருக்குறள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் பழவேற்காடு ஏரி என்பது தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்கள் இடையே அமைந்துள்ளது. சிக்ஸ்த் ஒன். செவன்த் ஒன்னா கொடுக்கப்பட்ட கூற்று மற்றும் காரணம் சரியான விடை அடையாளம் காணுங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு வந்து கரெக்டு. கூற்று மற்றும் காரணம் இரண்டு சரி, பார்த்தீங்கன்னா கூற்றுக்கான காரணம் சரின்னு கொடுத்துருக்காங்க. எயித் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாததை தேர்ந்தெடுக்கும். That means பார்த்தீங்கன்னா pick out the odd one அவுட்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏரிகள் கொடுத்தா டேங்க்ஸ் கம்பேர் பண்ண. நைன்த் ஒன், இந்தியாவின் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. டென்த், தமிழ்நாட்டு மிக அதிகமாக மழை பெய்யும் இடம் பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார். ஆப்ஷன் சி கம்பேரிசன் பண்ணோம், களக்காடு கிடையாது, ஆப்ஷன் சி சின்ன கல்லார். லெவன்த் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக எதற்கு பொறுப்புடையவர்களாக வருவது மக்களவை, லோக்சபான்னு கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் டுவெல்த் ஒன், பஞ்சசீல கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா நேரு மற்றும் சுயன் லாயல் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 13th ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை இயக்குனர், உலக வர்த்தக அமைப்பின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை இயக்குனர். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 14th மாறுபட்ட ஒன்றினை கண்டினா ஆப்ஷன் டி வந்து பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரிகள். நெக்ஸ்ட் 2 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே படிச்சிருப்பீங்க. இதில் ஒரு எக்ஸாம்பிள் தான் பெர்லின் சுவர் படிக்க தான் படிச்சு வச்சுங்க. தென்னிந்தியா நல உரிமை சங்கத்தால் வெளியிடப்பட்ட செய்தித்தாள் பேர் இந்த கொஸ்டின் படிக்காத இருப்பீங்க. ஜெட் ஸ்டீம், சாயில் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. நிலக்கரியின் வகைகள், அதுக்கப்புறம் கடற்கரை சமவெளி. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கட்டளை உறுத்தும் நீதி பேரணி படிச்சு இந்த கொஸ்டின் படிக்காதுன்னா படிச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சென்னை ஏசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுது. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கம்பல்சரி வரும். ஸோ இந்த 6 கொஸ்டின் பேப்பர்லையும் கம்பல்சரி கொஸ்டின் கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட் மக்கள் தொகை சீரற்று இருப்பதற்கான சமூக பொருளாதார. நெக்ஸ்ட் இதில் வந்து ஃபில்லப்ஸ் நம்ம இதில் வந்து ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது இதில் பார்த்தா ஃபஸ்ட்டு ஃபில்லப்ஸ் பார்த்தீங்கன்னா லொக்கர்னோ உடன்படிக்கை கையெழுத்திட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1925. செகண்ட், ஒரே அளவு மழை பெய்யும் இடங்களை இணைக்கும் கோடு வந்து பார்த்தீங்கன்னா சமமழை கம்பேர் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிக நீளமான அணை வந்து பார்த்தீங்கன்னா ஹிராகுட் அணை. தமிழகத்தின் முதல் தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர் பார்த்தா பாத்திமா பிவி. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி பார்த்தா ஜூலை 1 இதில் பார்த்தீங்கன்னா 2017 கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வேறுபாடுகள், இதில் இருக்க வேறுபாடுகள் மட்டும் படிங்க. 5 மார்க் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் இருக்கும். மனிதனால் உருவாகும் பேரிடர்களுக்கான காரணம் தணிக்கும் முறைகள் வேறு. இந்த கொஸ்டின் படிச்சிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதில் மார்க் பண்ணி படிங்க. மேற்காசியா இந்தியாவிற்கு மிக முக்கியம் வாய்ந்த பகுதியாக உள்ளது நிரூபி. ஸோ இந்த கொஸ்டின் அதனால தான் இது வந்து செப்பரேட்டாக மென்ஷன் பண்ணி மற்ற கொஸ்டின்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தா டைம் லைன் பல நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லி 4 ஈவெண்ட்டாக பிரிச்சுக்குங்க. 1900லேருந்து 1920, 1920லேருந்து 1940, 1930லேருந்து 1950, அதுக்கப்புறம் 1920 to 1950. இந்த பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 4 ஈவெண்ட்டாக பிரித்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கணும் இதில் இருக்க 8 மார்க் கண்டிப்பாக படிங்க. தன்னாட்சி ஐ மீன் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா திலகரும் அன்னி பெசன்ட் அம்மையார் இந்திய சுதந்திர போராட்டம் 1914ஆம் ஆண்டுக்கு பின் எவ்வாறு தக்க வைத்தார். கண்டிப்பாக அந்த கொஸ்டின் படிச்சிருக்க மாட்டீங்க, அதில் மார்க் பண்ணி படிங்க. தென்னாப்பிரிக்கா தேசிய அரசின் எழுச்சி வளர்ச்சி குறித்து எழுதுங்க. சமூகத்திற்கு ஈஸ்வர் சந்திர இந்த 2 கொஸ்டினுமே நான் I think இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் படிக்காத இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேப்புக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். மேப் பொறுத்த வரைக்கும் முதல்ல பிடிஏ கொஸ்டின் இருக்கிற மேப்பை பல டைம் சொல்லியிருக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேப்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா 4 இதில் வந்து பிரிச்சுக்கங்க. ஐ மீன் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 42 கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மேப், அதே மாதிரி இந்தியா மேப் பிரித்து அதுக்கான பார்த்தா பிடிஏ கொஸ்டின் இருக்குது இந்த பிளேஸ் மட்டும் செப்பரேட் இல்லை, அதை மட்டும் மார்க் பண்ணுங்க. அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் 44 பார்த்தீங்கன்னா 44 கேட்கக்கூடிய மேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா outline map of India, outline map Tamil Nadu பிரித்து அதில் இருக்க பிளேஸ் மட்டும் செப்பரேட்டாக எழுதி அதை மட்டும் இதில் பார்த்தா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா PTA 2க்கான கொஸ்டின் பேப்பர் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட் ஒன்றுக்கு உலக எந்த பகுதி டாலர் அரசியலாக பற்றி வந்து லத்தீன் அமெரிக்கா. செகண்ட் ஒன்றுக்கு வந்து ஆப்ஷன் சி கூற்று காரணம் இரண்டு சி காரணம் கூற்றை துல்லியமாக விளக்குகிறது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூல் என்பது தயானந்த சரஸ்வதி. நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் ஒன்றுக்கு 1, 2 மற்றும் 3 ஆகிய பார்த்தீங்கன்னா சரியாக உள்ளது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீனிக்ஸ் குடியிருப்பு யாரால் நிறுவப்பட்டது காந்தியடிகள், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் வந்து தென்னிந்தியாவின் மிக வருமான சிகரம் ஆனைமுடி. இந்தியாவின் தங்க இலைப்பை ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃபைபர் வந்து ஜூட்டு. அதுக்காக கம்பேரிசன் பண்ணும்போது இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. கீழ்கண்டவற்றை எவை ஹெலிகாப்டர் தொடர்பு பவன் ஹான்ஸ். நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டின் நெசவு தலைநகர் வந்து பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோடு கிடையாது, கரூர் டெக்ஸ்டைல் கேபிட்டல் வந்து கரூர். மாறுபட்ட ஒன்றினை கண்டுபிடிக்கும் option C right to property. மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவர் வந்து ஆளுநர், கவர்னர். நிகர உள்நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் தேய்மானம் ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். 14th one compare நம்ம பார்த்தீங்கன்னா தவறான கூற்று ஆப்ஷன் 4 மட்டும். வரி விகிதம் குறைவாக இருக்கும்போது அதிகமாக கருப்பு பணம் தோன்றும். இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, பப்ளிக்கில் வந்துகிட்டே இருக்குது, அதனால் கரெக்டாக படிங்க. நெக்ஸ்ட் இதில் இருக்கிற 2 மார்க் எல்லாமே படிச்சிருப்பீங்க. அதே பார்த்தீங்கன்னா 18th கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தா சம்பாராய் சத்தியாகிரகம் பற்றி நீ அறிவதுன்னா இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சிருக்க மாட்டேங்கிறீங்க, அதனால் ரவுண்ட் பண்ணியிருக்கு, அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. நெக்ஸ்ட் 24லேருந்து 28 படிச்சிருக்கீங்களா பாருங்க. உலக பாதுகாப்பு குறித்து இந்தியாவின் அக்கறை எவ்வித பிரதிபலிக்கின்றன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் குறித்து எழுது கண்டிப்பாக படிச்சிருக்க மாட்டேங்க, இந்த கொஸ்டின் மார்க் பண்ணி படிங்க. இரண்டாம் துறை கண்டிப்பாக செகண்டரி செக்டர், கப்பலுக்குள் வாயில் நிகழ்வு இவ்வளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஷிப் டு மவுத். நெக்ஸ்ட் பார்த்தா புவியியல் குறியீடு பார்த்தீங்கன்னா GI take ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இதில் இருக்கிற 24லேருந்து 28 கொஸ்டின் மார்க் பண்ணி படிங்க. மேட்ச் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதில் பார்த்தா மாட்டியோட்டின்றது பார்த்தா இத்தாலி.
அன்வர் சாதத் அப்படின்றது எகிப்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓடா நிலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதப்படையினர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்றது அமெரிக்க ஐக்கிய நாடுகள் கம்பேர் பண்ண உங்களுக்கு டவுட் வந்து ரெஃபர் பண்ணிங்க. வேறுபாடுகள் அடுத்து கம்பேரிசன் பண்ணி இந்த கொஸ்டின் பேப்பரில் சமூக நீதிக்கான நீதி கட்சியின் பங்களிப்பு சுட்டி காட்டு. இந்த கொஸ்டின் படிக்காத இருப்பீங்கன்னா அதுக்காக தான் மென்ஷன் பண்ணி சொல்லி இந்தியாவின் முக்கிய இரும்பு இது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படை வலிமை அந்த குறைப்பு கொள்கை பற்றி விவரிக்க இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிக்காத தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மார்க் பண்ணி படிங்க. இதில் ரவுண்ட் பண்ணியிருக்க கொஸ்டின்லாம் நீங்கள் படிக்காதுன்னா மார்க் பண்ணி படிங்க. தமிழ்நாட்டின் நெசவு தொழில் தொகுப்பு பற்றி எழுதி கண்டிப்பாக படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மேம்பாட்டு 10ஆம் நூற்றாண்டு சீர்திருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜெர்மனி தொடர்பாக வெர்சைல்ஸ் உடன்படிக்கை சரத்துகளை படிட்டு இந்த கொஸ்டின் முக்கியம். தமிழ்நாட்டில் ரவுலட் சத்தியாகிரக நிகழ்வு இந்த கொஸ்டின் 8 மார்க்கில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸுமே மார்க் பண்ணி படிங்க. எந்த கொஸ்டின் விட்டுற வேண்டாம். மேப் வந்து எல்லா மேப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 4 டிவைட் பண்ணி அந்த பிளேஸை மார்க் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் PTA 3 பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கன் விடுதலைக்கு துரிதப்படுத்தினா பார்த்தீங்கன்னா நெப்போலியன் படையெடுப்புகள். செகண்ட் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் தெற்கு வியட்நாம் எந்த ஆண்டு ஒன்றுக்கு சொன்னால் 1970. விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா MG Ranade. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இதுக்கான பார்த்தா கூற்று மற்றும் காரணம் இரண்டு சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியாக விளக்கமாக அதுக்கான கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ் இசை வரலாறு குறித்த நூல் யாரால் வெளியிடப்பட்டனா ஆபிரகாம் பண்டிதர். நெக்ஸ்ட் மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி பார்த்தீங்கன்னா தீபகற்ப பெனின்சுலா. பொருந்தாத விடையை வந்து இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணம் மண். நெக்ஸ்ட் கம்பேரிசன் சாயில் தான். பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் கார்பன். கீழ்கண்ட அரபிக்கடலில் கலக்குமாறு பார்த்தீங்கன்னா பெரியார் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை வந்து NH 44. நாடாளுமன்றத்தை மேலவைக்கும் தமிழகத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து 18. கொடுக்கப்பட்ட கூற்று மற்றும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான விளக்கம் அல்லன்னு கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் காலனி ஆதிக்க வருகை வந்து போர்த்துகீசியர், டச்சு, ஆங்கிலேயர், டேனிஷ், பிரெஞ்சு. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் டான்சி கழகம் எதனை மேற்பார்வையிட அமைக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சிறிய அளவிலான தொழிற்சங்கங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின் அப்படியே பார்த்துட்டு வாங்க. பதுங்கு குழி போகலாம் கண்டிப்பாக படிச்சு பெரியார் வைக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏதேனும் இரு அடிப்படை உரிமைகள், மெக்னீசியம் பயன்கள், பன்னாட்டு வணிகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மக்களவையின் சபாநாயகர் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். படிக்காத படிச்சுக்கங்க. தென்னிந்தியா மான்செஸ்டர் தலைவர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலா வருமானம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்வள பாதுகாப்பு மற்றும் மண்வள மேலாண்மை முறைகளை குறிப்பிடுக. Most important question. Next fill-ups பாருங்கள். டேஸ் என்பவரால் புரட்சிகரமான வேலூர் கோட்டை புதிய சொன்னால் அதே இதை கங்கை இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பாங்க. தேயிலை மற்றும் காப்பி சிறு பயிர்கள் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா சரளைமன். இரு வல்லரசுகள் பணிப்புகள் எதிர்கொள்ள இந்தியா பின்பற்றிக் கொள்வது அனிசரா இயக்கம். டேஸால் உலகமயமாக்கல் என்ற பதம் கண்டுபிடிக்கணும் தியோடர் லெவிட் தான். தியோடர் லெவிட் தான் அவர் பார்த்தீங்கன்னா உலகமயமாக்கல் that means வந்து குளோபலைசேஷன் வேறுபாடுகள். அடுத்து கம்பேரிசன் இரண்டாம் உலகப் போரில் முத்து துறைமுகம் தாக்கப்பட்ட நிகழ்வு எங்கனும் முக்கியத்துவம் பெற்ற அமைந்த இந்த கொஸ்டின் கண்டிப்பாக மார்க் பண்ணி படிங்க. இந்திய சமூகத்தை புத்தெழுச்சி ராமகிருஷ்ண பரமஹம்ச விவேகானந்தா ஆற்றிய தொண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சுதேசி இயக்கத்தில் வஉசியின் பங்கு கண்டிப்பாக இந்த கொஸ்டின் படிங்க. இந்தியாவின் சாலை வேளாண்மையை தீர்மானிக்கும் புவியியல் காரணி எதையும் இரண்டையும் விளக்குக. இந்த கொஸ்டின் படிக்காத மார்க் பண்ணி படிங்க. பசுமை புரட்சி என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான. மற்ற இந்த PTA கொஸ்டினில் நீங்கள் எதெல்லாம் படிக்காதுக்கு அந்த கொஸ்டின் மார்க் பண்ணி படிக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்கோம். முத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முசோலினி பார்த்தீங்கன்னா இத்தாலி முசோலினி எழுச்சி இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிக்கணும். சிவகங்கையும் துன்பகரமாக எழுச்சி ரெண்டு கொஸ்டின் படிக்காத இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் படிக்காத மார்க் பண்ணி படிங்க. அடுத்த கம்பேரிசன் பண்ணும்போது நெக்ஸ்ட் PTA மேப்க்கு அப்புறம் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா PTA 4க்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒனுக்கு வந்து 1 மற்றும் 2 ஆகியன சரி, ஆப்ஷன் ஏ.
செகண்ட் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஸ்கோப் தர்ம யாருடைய முழுக்குன்னா பார்சி இயக்கம். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தான் மகள் எங்கே அனுப்பப்பட்டாங்கன்னா கல்கத்தா. ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபோர்த் ஒனுக்கு வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டு சரி, காரணம் கூற்று சரியான விளக்கமாகும். அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் வந்து பிரகாசம். பாக்நீர் சந்தி வந்து இலங்கை, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன இலையுதிர் காடுகள். நெக்ஸ்ட் வந்து இந்திய கடற்கரை பகுதி இரும்பு எஃகு தொழில் என்று அமைந்துள்ளது விசாகப்பட்டினம். மாங்குரோவ் காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும், அதாவது கடற்கரை பகுதியில் கடல் அரிப்பிலிருந்து அதுக்கப்புறம் பவளப்பாறைகள், கடலோர புல்வெளிகள் சொன்னால் இவை அனைத்தும். இதுக்கான கூற்று வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து இந்தியா மாநில எல்லை மாற்றி அமைக்க அதிகாரம் பெற்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை எங்கே அமைந்ததுன்னா சீனா. குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுவதற்கான அறிகுறி இவை அனைத்தும். ரத்த சோகை, எடை குறைவினை, பலவீனம். இப்போ 14th one mark வந்து பின்வரும் தோல் தொழிலகம் இல்லாதது இது பார்த்தா தருமபுரி. இது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். மகரிஷி வேதாந்த தேவேந்திரநாத் தாகூர் முன்வைத்த நம்பிக்கையின் 3 கூறுகள். இந்த இது பார்த்தீங்கன்னா 4 கூறுகள் கேட்டு மிதவாதிகள் பங்களிப்புலாம் இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின் தான் கொடுத்தா. பறக்கும் தொடருந்து திட்டம் MRTS கண்டிப்பாக படிங்க. மேல்முறையீட்டு நீதி வரை இந்த கொஸ்டின் படிச்சிருக்கணும், படிக்காத கொஸ்டின் படிங்க. அதே மாதிரி தான் சபகார ஒப்பந்தத்தின் முக்கியம் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக மார்க் பண்ணி படிங்க. நீங்கள் இந்த கொஸ்டின் நான் ரவுண்ட் பண்ணியிருக்க கொஸ்டின்லாம் படிக்காத படிச்சு வச்சுங்க. இந்தியாவின் முக்கிய மென்பொருள் வந்து மையங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவருட்பா ஜீவகாருண்ய ஒழுக்கம். சென்னை வாசிகள் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர ஆணையம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா திராவிடர் இல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நடேசனார். பார்த்தீங்கன்னா ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலை 1962. ஷிங்கன் சென்முறை வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஸோ இதில் டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிக்க. பாரிஸ் அமைதி நாட்டின் முடிவுகள் எவ்வாறு இத்தாலியன் பாசிசம் தோன்ற காரணமாக அமைந்தன எந்த கொஸ்டின் படிங்க. 1850 கிளர்ச்சிக்கான காரணம் மற்றும் பின்விளைவுகள் குறித்து எழுதுக. தமிழ் மறுமலர்ச்சி மறைமலை அடிகள் ஆற்றிய பங்கினை விளக்குக. கங்கை ஆற்றுவடியில் எனக்கு தெரிஞ்சது தமிழ் மறுமலர்ச்சி மறைமலை அடிகள் பண்ணி இதில் வந்து படிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். மற்ற கொஸ்டின் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின். அந்த பொருளாதார முன்னேற்றத்தில் வரி விதிப்பினை பங்கினை விளக்குங்க. அதுக்கப்புறம் டைம் லைன் எல்லாம் இந்த பப்ளிக் கொஸ்டினில் இருக்கிற பிளேஸ் மட்டுமே பாருங்கள். ஐரோப்பிய குழுமம் அப்போ அந்த யூரோப்பியனும் கண்டிப்பாக படிக்க. அதே மாதிரி பன்னாட்டு சங்கத்தின் தோல்விக்கான காரணம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூலித்தேவரன் தொடர்புடைய களக்காடு போர் குறித்து. ஸோ இதில் இருக்க எல்லா கொஸ்டின் மார்க் பண்ணி மேப் வந்து ஆஸ் it is நான் உங்களுக்கு சொன்னது தான். இதில் இருக்க மேப்பை மார்க் பண்ணி தனியாக முதல்ல பிளேஸ் எடுத்து மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் வந்து PTA 5 பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஆப்ஷன் பி கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுங்க சரியான விளக்கம் அல்ல. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் எல்லாமே வரும், இவை அனைத்தும். தேர்ட் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகன தன்னாட்சி அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம் 1935. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா which act introduce வந்து ப்ரொவின்சியல் அட்டானமி. அடுத்து அரசு அதிகாரிகளை தெரிவு செய்ய டேஸ் நீதி கட்சியில் நிறுவப்படுதுன்னா பணியாளர் தேர்வாணையம். That means வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி. செவன்த் ஒனுக்கு வந்து மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி செம்பு. எளிதில் செல்ல முடியாத பகுதிக்கு பயன்படும் போக்குவரத்து வான்வழி போக்குவரத்து. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவு காடுகளை கொண்ட மாவட்டம் தருமபுரி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 10th தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி டெல்டா. அரசியலமைப்பு சட்டம் 14 வழங்கும்போது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டம் மேலே என்பது நிரந்தர அவை. That means வந்து is permanent house. ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறது? பணிகள் துறை, ஐ மீன் சர்வீஸ் செக்டர். நியாயமான வர்த்தக உணவுப் பொருட்கள் இடம்பெறாத ஒன்று எது அப்படின்னா கைவினைப் பொருட்கள், option D. Next 2 mark question அப்படியே பார்த்துட்டு வாங்க. அதே பார்த்தீங்கன்னா 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா லேட்ரான் உடன்படிக்கையின்படி சரத்துக்கள், கிழக்கு மற்றும் மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள். அதுக்கப்புறம் திருநெல்வேலி எழுச்சி பற்றி ஒரு கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் படிக்கணும். கம்பல்சரிக்கு முன்னால் இருக்க 24ல் 28 இருக்கிற கொஸ்டின் எல்லா கொஸ்டின் படிங்க. சிப்காட் கண்டிப்பாக படிங்க. சிப்காட் பற்றி குறிப்பு படிங்க. இந்தியாவின் பொருளாதார மேம்படுத்துவதன் காரணங்கள், இந்தியாவின் அணுக்கோட்பாடு 2 கருத்துக்கள், உயர்நீதிமன்ற தனக்கே உரியதுன்னா அதுக்கான கம்பல்சரி இந்தியன் ஆட்சி மற்றும் தீர்க்கரேகைகளின் பரவலை குறிப்பில் கண்டிப்பாக படிக்கணும். சிப்காட் கண்டிப்பாக படிங்க. மேட்ச் பாருங்கள். அனல் மின் நிலையம் வந்து 1975. அதே பார்த்தீங்கன்னா மேசகான் பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளம் வந்து மும்பை. சோழமண்டல கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. அமர்த்தியா சென் வந்து பார்த்தீங்கன்னா பொருளியல் அறிஞர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயத்தீர்வை வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக வருவாய். ஸோ இதில் எல்லாமே கொடுத்துருக்கோம். கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக படிங்க. விடுதலை போராட்டத்தில் சுபாஷ் சந்திர போஸ் ஆற்றிய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். இந்திய காலனி நீக்கம் பார்த்த காரணிகள், உச்சநீதிமன்ற தனக்கு ஒரு இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. குறைந்தபட்ச ஆதார விலை விலக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தொழில் மேலாண்மை தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் டைம் லைனாக ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. மேப்பு, சமூக முன்னேற்றத்து பெரியார் ஈவேராவின் பங்களிப்பு எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின். அடால்ஃப் ஹிட்லர் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா முசோலினி ஹிட்லர் ரெண்டு கான்செப்ட். அதே மாதிரி மாவோ உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்க மெத்தட் ஃபாலோ பண்ண. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபைனல் PTA 6 பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பண்ணால் ஏகாதிபத்தியம் முதலாளித்துவ உச்சக்கட்டம் என கூறியவர் பார்த்தா லெனின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சீனாவில் மக்கள் அரசியல் கலந்த மாநாடு எப்படின்னா செப்டம்பர் 1949. தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சைமன் குழுவை புறக்கணித்ததுக்கு காரணம் 1 மற்றும் 2. That means வந்து அது வெள்ளையர்களை மட்டுமே கொண்டிருந்த அக்குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம்பெறவில்லை. அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணி இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தான் மேட்சபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்தியாவிற்கு சொந்தமாக 2 தீவுகள் வந்து அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவு. உலகிலேயே மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியான மவுண்ட் எங்கே அமைந்தா இந்தியா தான். அதுக்கப்புறம் பார்த்தா மனிதவள மேம்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு. கீழ்கண்டோட மண்ணரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் வந்து ராமநாதபுரம். கரிசல் மண் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி மண் எனவும் அழைக்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா 11th ஒனுக்கு ஆப்ஷன் டி. 12th ஒன்று பார்த்தீங்கன்னா சபகார் ஒப்பந்தம் எந்த நாடுகளுக்கு இடையே எழுது? இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான். நெக்ஸ்ட் பின்வரும் காரணம் இந்தியா சேமிப்பு விகிதம் குறைவாக உள்ளது ஆப்ஷன் ஏ. 14 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஸ் 1950. 2 மார்க் இந்தியா சீனா நடைபெற்ற வெள்ளை பயங்கரம் கண்டிப்பாக படிங்க. இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் ஏதேனும் 5. நெக்ஸ்ட் நம்ம முன்னாடி குழாய் போக்குவரத்து கண்டிப்பாக படிக்கக்கூடிய கொஸ்டின். தேசிய அவசர நிலை, உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமை என்றால் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பல்சரி கொஸ்டின்லேயே வரும். வரிகள் வகை, கடல் பாதுகாப்பு நிலையம், சதுப்பு நில தாவர பங்கினை குறிப்பிடுங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து ஃபில்லப்ஸ் வந்து குறிச்சிருக்கும், அப்படி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் ஒரு மக்கள் தலைவர் உருவாக்கம் செய்த ஒரு காரணிகள், சட்டமறுப்பு இயக்கம், இந்திய காடுகள், இந்தியாவில் உள்ள புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல், தமிழ்நாட்டின் நீர் ஆதாரங்கள், பேராணை. That means writ petition வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க. பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் அமைப்பு ஒபெக், அடுத்து MNC, தொழில் முனைவர். ஸோ எல்லா கொஸ்டின் ரிப்பீட்டடாக தான் கேட்டிருக்காங்க. So over next 8 mark question most important question Veerapandiya Kattabomman, Suez கால்வாய், தமிழ் மறுமலர்ச்சி தோற்றம் வளர்ச்சி குறித்த இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மார்க் பண்ணி படிங்க. ஸோ மேப் வந்து இதில் இருக்குது. ஸோ ஓவராலாக இதில் ஒரே ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிடி கொஸ்டின் பேப்பரும் வித் ஆன்சர்ஸோட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிக்கலாம். திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா இந்த 1 மார்க் டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கவலையே பட வேண்டாம். எஸ்எஸ்க்கு நான் திருப்பி சொல்கிறேன், முதல்ல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய 2019 2023 வரைக்கும் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PTA question paper நல்லா படிச்சு நம்மளுடைய சேனல் GR success சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா most important 2 mark, 5 mark, 8 mark ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின் மட்டும் படிங்க. கண்டிப்பாக நீங்கள் எஸ்எஸ் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் GR success சார்பாக வந்து 10th standard எஸ்எஸ்க்கு வந்து ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம போட்டு எல்லா வீடியோவுமே அதில் அப்லோட் பண்ணி ரொம்ப முக்கியமான question papers, 1 mark, time line எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க வீடியோ வந்து அதில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அதுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய கான்செப்ட் என்ன, இருக்கிறதுனால சரியாக பயன்படுத்தினா படித்து எழுதி பாருங்கள். படித்து எழுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ணலாம். எஸ்எஸ்க்கு லாஸ்ட் எக்ஸாம் நான் மற்ற 4 சப்ஜெக்ட் கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட எஸ்எஸ்க்கு நீங்கள் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எஸ்எஸ் தான் உங்களோட மார்க்கெட் டிசைட் பண்ண போது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் 4 எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க. ஃபைனலாக வரக்கூடிய எஸ்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸே வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் படித்து எழுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ணலாம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all my dear student. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த 3 டேஸை சரியாக பயன்படுத்திங்க. சண்டே போய் படிச்சுக்கலாம்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. இருக்கிறனால அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிக்காத கொஸ்டின் ஃபுல்லாக கான்செப்ட் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். So all the best for your 10th standard SS public preparation to score high marks in the public examination. Okay, bye.